Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்கு முதல்ல 3/4 கப் அளவுக்கு நான் பாசிப்பயிறு எடுத்துருக்கிறேன். பாசிப்பயிறு கல்லெல்லாம் இல்லாமல் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேங்க. இது வந்து 3/4 கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா அதே மெஷரிங் கப்பில் 3/4 கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துருக்கிறேன். இதையும் சுத்தம் பண்ணிவிட்டு நான் வந்து எடுத்துருக்கிறேங்க. நான் வந்து ரேஷன் துவரம் பருப்பு தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் கடையில் வாங்குகிற துவரம் பருப்பு கூட எடுத்துக்கலாம். இதையும் இந்த பாசிப்பருப்பு கூடயே சேர்த்து விட்டுருவோம். தண்ணி சேர்த்து ஒரு 2 டைம் வந்து நல்லா நம்ம கழுவி எடுத்துக்கலாங்க. இப்போ இதில் இருக்கிற குப்பை தூசு எல்லாமே வந்து போயிடும். அதுக்காக தான் நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம ஊற வச்ச தண்ணி வந்து நம்ம வேஸ்ட் பண்ண மாட்டோம். அரைக்கிறதுக்கு வந்து நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் வந்து நம்ம வாஷ் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து ஊற வச்சுக்கலாங்க. பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம இது கூட வந்து பருப்பெல்லாம் மூழ்கி ஒரு 2 இன்ச்சுக்கு மேலே தண்ணி வர்ற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு 5 மணி நேரமாவது ஊறணும். தானியங்கள் எப்போவுமே அதிக நேரம் ஊற வைக்கிறத வச்சாதான் நம்ம வேக வச்சாலோ ரெசிபி செஞ்சாலோ நல்லா சீக்கிரமாக வெந்தும் கிடைக்கும். வயிற்றுக்கு வந்து எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்குங்க. பாருங்கள், 5 மணி நேரம் ஆயிடுச்சு. பாசிப்பயிறு துவரம்பருப்பு ரெண்டுமே நல்லா ஊறி இருக்குது. கையாலே எடுத்து மசிச்சு பார்த்திங்கன்னா மசியும், அந்தளவுக்கு நம்மளுக்கு ஊறணும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. நான் வந்து கம்மியான குவான்டிட்டியில் செய்யறனால வந்து நான் மிக்சியில் அரைச்சிக்கிறேன். சப்போஸ் நீங்கள் 4 பேர் இருக்கிற வீட்டில் செய்கிற அப்படி இருந்தால் நீங்கள் கிரைண்டரில் சேர்த்துக்கோங்க. பருப்புகளோட அளவும் அதிகப்படுத்திக்கோங்க. மற்ற எல்லா பொருட்களோட அளவும் நீங்கள் அதிகப்படுத்தி சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு காரம் தேவையான அளவுக்கு நான் வந்து 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறேன். நீங்கள் பச்சை மிளகாய் பொதுவாக காஞ்ச மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து பூண்டு வந்து 3 பல் போட்டிருக்கிறேன். இஞ்சி ஒரு துண்டு சேர்த்துருக்கிறேன். 1/4 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கிறேன். நான் பூண்டு போட்ட வீடியோ வந்து மிஸ்ஸிங் ஆயிடுச்சு. இதெல்லாம் சேர்த்துட்டு இது கூட நம்ம ஊற வச்ச தண்ணி இருக்குது பாருங்கள், அது கொஞ்சமாக சேர்த்துக்குவோம்.
நம்ம போட்டிருக்கிற பொருட்கள் வந்து முக்கால்வாசி மூழ்கிற அளவுக்கு சேர்த்துனிங்கன்னா இதுக்கு தண்ணி சரியாக இருக்கும். மறுபடியும் நீங்கள் தண்ணி சேர்க்க தேவையில்லை. இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நம்ம சேர்த்துன தண்ணியே சரியாக இருக்குது. இந்த அளவுக்கு நம்ம அரைச்சிட்டு வந்து கொஞ்சமாக கொரகொரப்பாக இருக்கிற அளவுக்கு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. இனி வந்து இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடுவோம். நம்ம இதில் வந்து தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது. இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். மிக்சி ஜார்லேருந்து நம்ம மாற்றிட்டு இது கூட கொஞ்சமாக மற்ற பொருட்கள் சேர்த்துக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியான இது ஒரு ரெசிபி. நல்ல புரோட்டீன் நிறைஞ்சது. நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துட்டோம்னா நல்லாவே நம்மளுக்கு ஒரு ஹெல்த்து. குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தா ரொம்ப ரொம்ப ஹெல்த்து. இது கூட பார்த்திங்கன்னா பொடியாக நறுக்கின ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை இதையும் கிள்ளி சேர்த்துக்குவோம். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கீரை எடுத்து நல்லா நான் வாஷ் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இது கூட சேர்த்து செஞ்சுக்கலாம். நம்மளுக்கு வந்து பருப்பு எல்லாமே வந்து நல்லா புரோட்டீன் சத்து நிறைஞ்சது. முருங்கீரையில் பார்த்திங்கன்னா இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. அதனால் இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுனே சொல்லலாம். இது கூட இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம அந்த பருப்பில் இருக்கிற தண்ணியே வந்து சரியாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இது கூட நீங்கள் விருப்பப்பட்ட கேரட், பீட்ரூட் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி முருங்கைக்கீரை சேர்க்குறனால வெஜிடபிள்ஸ் எதுவுமே சேர்த்துக்கல. நல்லா கலந்து விட்டுருவோம். நம்ம அடை தட்டுற பக்குவத்துக்கு மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நீங்கள் ஈக்குவல் குவான்டிட்டியாக எடுத்துட்டிங்கன்னா எப்போவுமே டேஸ்ட் வந்து ஈக்குவலாக இருக்கும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுருவோம். முருங்கீரை வந்து நம்ம பச்சையாக சேர்க்குறனால நம்மளுக்கு வந்து வேகாதுன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். நம்ம அடை தட்டும் போது அது வந்து நல்லா வெந்து வந்துடும். நம்மளுக்கு மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. நீ தோசைக்கல்லை ஹீட் பண்ணிவிட்டு நம்ம லேசாக ஆயில் போட்டுக்கலாம். நீங்கள் குழந்தைகளுக்கு செய்யும்போது பார்த்திங்கன்னா நெய் சேர்த்து செஞ்சு கொடுங்க. அந்த நெய்யோட வாசனைக்கும் இந்த அடையோட வாசனைக்கும் அவங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம அடை ரெடி பண்ணிடலாங்க. இந்த கரண்டியில் வந்து ஒரு 1.5 கரண்டி அளவுக்கு நம்ம மாவு எடுத்துக்கலாம்.
எடுத்துகிட்டு நம்ம கையில் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே நம்ம கொஞ்சமாக நல்லா பரத்தி விட்டுருவோம். நீங்கள் ஆயிலுக்கு பொதுவாக தண்ணி கூட சேர்த்து செய்யலாம். நல்லா ரவுண்டாக ஒரே சேஃபாக நம்ம வந்து நல்லா லேசாக கொஞ்சம் பரத்தி விட்டுருவோம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து நல்லா வெந்து வரும். ரொம்ப நம்ம திக்காக போட்டோம்னா வேகிறதுக்கு டைம் எடுக்கும், உள்ளே எல்லாம் வந்து வேகாது. அதனால் இந்த அளவுக்கு நம்ம லேசாக வந்து நல்லா பரத்தி விட்டுடலாம். இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சமாக ஆயில் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கலாம். இந்த அடை வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் போல் டைம் எடுக்கும். நம்ம கொஞ்சம் பொறுமையாக அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாங்க. அப்போ தான் வந்து நல்லா உள்ளே இருக்கிற பருப்பு முருங்கைக்கீரையெல்லாம் நல்லா வெந்து வரும். பாருங்கள், ஒன் சைடு வெந்துருச்சு, திருப்பி போட்டுருவோம். ரொம்பவே ஹெல்த்தியான ஆரோக்கியமான அடைனே சொல்லலாம். நீங்கள் இட்லி மாவு தோசை மாவு இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி ஹெல்த்தியாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். மிச்சம் இருக்கிற மாவுலேயும் நான் இன்னொரு அடையும் தட்டி எடுத்துடுறேன். நம்ம குழந்தைங்களுக்கு சுட்டு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா சின்ன சின்ன அடையாக மினி அடையாக நம்ம சுட்டு கொடுக்கலாம். அவங்க வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம கொஞ்சம் பொறுமையாக வேக விட்டு எடுக்கணும். அப்போ தான் இந்த பருப்புகள்லாம் வந்து நல்லா வெந்து கீரை எல்லாமே நல்லா வெந்து கிடைக்கும். பாருங்கள், ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பரான ஹெல்த்தியான பயிறு அடை வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், உள்ளே எல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. Thank you for வாட்சிங்.